வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது பாவ ஆரம்ப முனைகளை பயன்படுத்தி எப்படி பலன் சொல்வது. ஜாதகத்தில் எத்தனையோ பலன் கூறும் முறைகள் இருந்தாலும் இந்த பாவ ஆரம்ப முனைகள் அப்படிங்கிறத பயன்படுத்தி எந்த மாதிரி பலன் சொல்லலாம், அப்படி பலன் சொல்லும்போது அது எந்த அளவுக்கு துல்லியமாக வரும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களில் அவங்க அவங்கவுங்களுக்கு பிடித்த ஜோதிட முறையாக இருக்கும். பாரம்பரியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர் பாரம்பரிய ஜோதிட முறை தான் சார் எங்களுக்கு பிடிக்கும்பாங்க, சில பேர் திருக்கணித ஜோதிட முறையில் தான் சார் எங்களுக்கு துல்லியமாக வருதும்பாங்க. இன்னும் சில சிஸ்டம், எத்தனையோ சிஸ்டங்கள் இன்றைக்கி இருக்குது. அப்படி பார்க்குறப்ப பாவ ஆரம்ப முனைகளை பயன்படுத்தி எப்படி பலன் சொல்கிறது, மற்ற சிஸ்டங்களுக்கும் இந்த பதிவிற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது என்னதான் ஜோதிட முறைகள் எத்தனையோ ஜோதிட முறைகள் வந்தாலும் இப்போ ஜோதிட முறைகளில் 9 கிரகங்கள் தான், 27 நட்சத்திரங்கள் தான், அதே மாதிரி 12 ராசிகள் தான், 12 லக்கணங்கள் தான். இதை மீறி வேறு எங்கேயுமே நம்ம போக முடியாது. அதே மாதிரி இதையெல்லாம் வச்சு தான் நம்ம கிரகங்களுக்கு யோகங்கள், தோஷங்கள், பார்வைகள், சேர்க்கைகள், அதே மாதிரி மற்ற எல்லாத்தையுமே சொல்கிறோம். அப்படி இருக்கிறப்ப இதில் எத்தனையோ தோஷங்கள் நம்ம சொல்கிறோம், எத்தனையோ விதமான யோகங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன் கிரகங்கள் அதை அமர்ந்திருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து நம்ம ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, சமம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வச்சு எத்தனையோ விதங்களில் பலன்கள் சொன்னாலும் இந்த 9 ராசி, இந்த 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், இதை தாண்டி வேறு எங்கேயுமே போக முடியாது. அதே மாதிரி பார்க்க போகிறப்ப பகுத்து பார்க்குறப்ப இப்போ ஏன் இந்த இடத்துல இடர்பாடுகள் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜோதிடத்தில் இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் பார்க்குறது அதிபதிகளை வைத்து தான் பலன் சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தோம்னா இப்போ தனுசு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறத வச்சு அதிபதிகளுக்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் அதிபதிகளை தாண்டி நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரங்கள் உபநட்சத்திரங்களாக இருக்குது, அந்த உபநட்சத்திரங்கள் உப உபநட்சத்திரங்களாக இருக்குது. இப்போ எவ்வளவோ பகுப்பு முறை கிரகங்களுக்கே இருக்குது. அப்போது இந்த இடத்துல பாவ ஆரம்ப முனை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சில பேர் சமபாவ பகுப்பு முறை எடுத்து பயன்படுத்துவாங்க, சில பேர் மத்தியம பாவ பகுப்பு முறை எடுப்பாங்க. இதில் பாவ ஆரம்ப முனை அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது, கொஞ்சம் துல்லியத்துக்கு உதவக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ பாவ ஆரம்ப முனையை நம்ம ஏன் எடுக்கிறோம்? ஏன் கிரகங்கள் தான் இருக்குது இல்லை, நட்சத்திரங்கள் இருக்குது இல்லை, அந்த கிரகம் நிற்கக்கூடிய அந்த ராசி அதிபதி இருக்குதில்லை, எத்தனை இருக்கிறப்போ நம்ம இதை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிரகங்கள் வெகு விரைவாக நகர்வதில்லை.
எல்லோருடைய ஜாதகத்திலையுமே கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு, ஒரு குரு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை நகர்கிறதோ, அதே மாதிரி சனி எடுத்துட்டால் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை நகர்கிறதோ, அது மாதிரி ராகு கேது எடுத்துக்கிட்டோம் 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை நகர்கிறதோ, எல்லாமே அந்த 2.25 நட்சத்திரங்களை தாண்டி தான் போகணும். அப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலம் இந்த இடத்துல பிரித்து பார்க்க முடியாது. ஜாதகத்தை வேறுபடுத்தி பார்க்கவே முடியாது. லக்னங்களை மட்டுமே வைத்து நம்மளால் வேறுபடுத்தி பார்க்க முடியும். அப்போ லக்னங்களை வைத்து பார்க்குறப்போ 2 மணி நேர இடைவெளியில் பிறக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு சில லக்னங்களே இருக்கும். இந்த 12 லக்னங்கள் தான் வரும், வேறு எந்த லக்னம் வராது. அப்புறம் இந்த 12 லக்னங்களிலிருந்து அந்த நட்சத்திரங்களை பிரித்து பார்க்குறப்போ ஒரு 55 நிமிடங்களுக்கு ஒரு முறை அந்த நட்சத்திரம் மாறும். லக்னத்தில் 2.25 நட்சத்திரம், லக்னத்திலே 2.25 நட்சத்திரங்கள் தான் இருக்குது. அதே மாதிரி அந்த பாவ முனைகளில் அந்த நட்சத்திரங்கள்லேருந்து 50 நிமிடமா அப்படின்னு அந்த நட்சத்திரங்களை பிரித்து 4 பாதமாக பிரிக்கிறப்ப 15 நிமிடத்துக்கு ஓடும். 12 நிமிடத்துலேருந்து 15 நிமிடங்களுக்குள்ள அந்த நட்சத்திர பாதம் அப்படிங்கிறது ஓடும். அப்போ பாவ ஆரம்ப முனைகளை நட்சத்திரங்களை வைத்து நட்சத்திர பாதங்களை வைத்து பலன் சொல்கிறப்பவும் கூட உங்களுக்கு அந்த 15 நிமிடங்களுக்கு ஒரு தடவை இந்த ஜாதகமே மாறும். ஆனால் கிரகம் மாறாது, கிரகம் நிற்கிற நட்சத்திரம் மாறாது, கிரகம் நிற்கிற உபநட்சத்திரம் மாறாது. எது மாறும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த இடத்துல பாவ ஆரம்ப முனைகள் மட்டுமே மாறும். இப்போ வாட்சில் எப்படி அந்த நொடிமுள் அப்படிங்கிறது நகர்ந்துக்கிட்டே இருக்குதோ அது மாதிரி பாவ ஆரம்ப முனைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு டிகிரியாக மூவ் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்போது ஒரு உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த ஜாதகத்தில் தனுசு லக்னம், சிம்ம ராசி, இங்கே கிரக நிலைகள் பூரா அப்படியே தான் இருக்குது. கிரகங்கள் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ராகுவோ சந்திர நட்சத்திரம், சுக்கிர உபநட்சத்திரம் இருக்குது. இந்த இடத்துல கிரகங்கள் நிற்கக்கூடிய உபநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் கூட மாற்றம் அடையாது. ஆனால் பாவ ஆரம்ப முனையில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல கிரகங்களுக்கு நம்ம உபநட்சத்திரம்னு சொல்கிறோம், பாவங்கள் புத்திநாதம்னு சொல்லுவோம், வேறுபடுத்தி காட்டுறதுக்காக, இல்லைன்னா குழப்பமாயிரும் அப்படிங்கிறதுக்காக. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பாவ ஆரம்ப முனை அப்படிங்கிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் வீடு வந்து குருவோட வீடு, திசை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் திசையில் விழுந்திருக்குது, புத்தி ராகோட புத்தியில் விழுந்திருக்குது, அந்தரம் சனியோட அந்தரத்தில் 258 டிகிரியில் இந்த பாவ ஆரம்ப முனை லக்ன புள்ளி விழுந்திருக்குது. அப்போ இந்த இடத்துல லக்ன புள்ளி 258 டிகிரியில் ராகு வந்து விழுந்திருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்தது ஒரு சில நிமிடங்களிலேயே ராகுக்கு அடுத்தது குருவாக மாறிடும்.
இப்போது 258 டிகிரியில் இந்த லக்ன புள்ளி ராகு விழுந்திருக்குன்னா புத்திநாதன் விரைவாக மாற்றம் அடைகிறது. இந்த இடத்துல இந்த நட்சத்திரம் பாதம் தான் மாற்றமடை 15 நிமிடம். இது மட்டுமே நிமிடத்துக்கு நிமிடம், இந்த இடம் மட்டுமே ஒரு சில நிமிடங்களில் மாற்றம் அடையும். அப்போ 3 நிமிடத்துக்குள்ளே மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல ராகு அடுத்த 3 நிமிடத்தில் பார்த்தா குருவாக மாறிடுது. அடுத்து குரு இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு அடுத்து சனியாக மாறிடுது. அடுத்த 3 நிமிடங்களில் புதனாக மாறிடுது. அடுத்து சில நிமிடங்களிலேயே கேதுவாக மாறிடுது. இப்படி அதன் அதன் திசை வருடங்களுக்கு ஏற்ப பாவ ஆரம்ப முனைகளில் விரைவாகவும் காலதாமதமாகவும் இங்கே புத்திநாதர்கள் மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதை எடுத்து நம்ம இங்கே பலன் சொல்கிறப்ப, இதை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே பாவ முனை தொடர்பு எடுத்துக்கொண்டு கிரகங்களுக்கு பலன் சொல்கிறப்ப இந்த இடத்துல நமக்கு பலன்கள் வந்து ஜாதகங்களை வேறுபடுத்தி காட்டுறதுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை இந்த இடத்துல வேறுபடுத்தவே முடியாத இடத்துல இந்த சில நிமிடங்களில் மாறக்கூடிய ஜாதகங்களை வச்சு ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய ஜாதகங்களை வேறுபடுத்தி நம்ம பார்க்க முடியும் இதை வச்சு. இப்போது இது 5:30க்கு இந்த ஜாதகத்தில் ஜாதகர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. 5:30லேருந்து 5:33, 34க்குள்ளே இந்த இடத்துல ராகு குருவாக மாறி. இப்போ ஒரு 1.5 நிமிடங்களிலிருந்து 3 நிமிடம் 3 நிமிடங்களுக்குள்ளே இங்கே ஜாதகம் மாறிட்டு இங்கே மாறுறப்ப 12 பாவ ஆரம்ப முனைகளில் சில பாவங்கள் நமக்கு மாற்றம் அடையும். அப்போ பலன் சொல்கிறதுக்கு பாவ ஆரம்ப முனைகளை எடுத்து பலன் சொன்னோம்னாத்தான் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன்களை சொல்ல முடியும். சரியாக ஓரளவுக்கு துல்லியத்துக்கு கொண்டு போயிடும். மற்ற இந்த இடத்துல நம்ம என்னதான் கிரகங்கள் இந்த இடத்துல லக்னத்திலேருந்து 5ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு கிரகம் நிற்கிறது, கிரகம் போய் நிற்கிறது, கிரகம் போய் நிற்கிற நட்சத்திரம் இது வரைக்கும் தான் போகிறாங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் நிற்கிற நட்சத்திரத்துக்கும் கூட போகிறதே இல்லை. கிரகம் நிற்கிற நட்சத்திரம் வரைக்கும் கூட போகாமல் கிரகம் கிரகத்தோட அதிபதி அவ்வளோதான். லக்னத்திலேருந்து 5ஆம் வீடு 5ஆம் வீட்டு அதிபதி, அதுக்கு மேலே போகிறதில்லை. இந்த இடத்துல அம்சம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அம்சத்துக்கும் கூட யாருமே பலன் சொல்கிறதுக்கு முற்படுறதில்ல, உள்ளே போகிறதில்ல. அப்போ பாவ ஆரம்ப முனைகளை பயன்படுத்தி நம்ம பலன் சொல்கிறப்ப பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டுமே துல்லியமான பலன்களை நம்மளால் சொல்ல முடியும். கணிதத்திலையுமே துல்லியமாக பகுக்கப்பட்ட கணித முறையை உபயோகப்படுத்துறதுனால இந்த இடத்துல பிளசீடியஸ் பாவ கணித முறையில் நாங்கள் பலன்கள் எடுக்கிறதுனால ஜாதகத்துக்கு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியும். மற்றதில் எப்படி நீங்கள் துல்லியம் அப்படின்னு உடனே 100க்கு 100 இருக்குமா சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஜோதிடம் அப்படிங்கிறதே நம்ம ஒரு 50-60%, இப்போ 30% 35 அப்படிங்கிறதே மற்ற முறைகளில் சாத்தியமில்லாத ஒன்று. இதில் ஒரு 60%க்கு மேலே நம்மளால் பலன்கள் சொல்ல முடியும்.
இந்த மாதிரி பலன்கள் எடுக்கிறப்ப ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்றைக்குமே ஒரு ஜாதகங்களை போல் இன்னொரு ஜாதகம் இருப்பதே இல்லை. ஆனால் தனுசு லக்கணமோ தனுசு ராசியோ அப்படின்னு சொல்லி பெரிய விஷயங்களாக சில நேரங்களுக்கு ஒரு கதையை பேசுவாங்க. இந்த நட்சத்திரம் இப்படி இருக்குது, இந்த குணாதிசயம் இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல நிமிடத்துக்கு நிமிடம் ஜாதகங்களே மாறுபற்றும் பலன்களும் மாறுபற்றும் அப்படிங்கிறத யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போது ஜாதகத்தில் பலன்கள் சொல்வதற்கு, துல்லியமாக பலன் சொல்வதற்கு இந்த முறையை பயன்படுத்தினா மட்டுமே நம்மளால் பாவ ஆரம்ப முனையிலேருந்து எடுத்து பலன்களை சொல்ல முற்படும் போது நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியும். லக்கணத்தை எடுத்திங்கனாலும் 2 மணி நேரத்துக்கு இந்த கிரக அடைவுகள் பூரா ஒரே இடத்துல தான் இருக்குது, மாற்றம் அடையாது. அதே மாதிரி லக்கணத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் எடுக்கிறப்பவும் 15 நிமிடம் ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ இந்த இடத்துல சில நிமிடங்களிலேயே மாற்றம் அடையும். இப்படி பாவ ஆரம்ப முனைகளை பயன்படுத்தி எடுக்கிறப்போ ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானதாகவே வரும். கிரகங்கள் ஆனால் அப்படித்தான் இருக்குது. ஆனால் ஜாதகங்கள் பூரா தனித்துவமானதாக வரும். தனித்துவமான அவங்க இருக்கக்கூடிய அவங்களோட கேரக்டரை நம்மளால் சொல்ல முடியும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.